மூன்று நாயன்மார்களின் ஒருத்தரும் எம்பெருமானுக்கு மிகவும் பிரியவருமான திருஞான சம்பந்தரின் கதையை பற்றி பார்க்கலாம். சோழ நாட்டில் இருக்கக்கூடிய சீகாழிபதி என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் சிவபாத இருதயர் என்னும் ஒரு வேதியர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் பகவதி அம்மையார். இருவரும் இல்வாழ்க்கை நடத்தி சிவனரி போற்றி வாழ்ந்து வந்தனர். அந்த சமயத்துல சைவ சமயம் ரொம்பவே பலம் குறைந்து சமண புத்த மதங்கள் வந்து தலை தூக்கி இருந்த காலம். பிறவியை பற்றி எடுத்துரைக்கும் சைவ மதத்தில் மக்கள் ஆர்வம் இல்லாமல் இருந்ததை பார்த்த சிவபாத இருதயருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தது. மன உடைஞ்சு போனாரு. இறைவன் கிட்ட வேண்டாரு, சைவ மதம் எப்படியாவது உயர்ந்தோங்க வேண்டும், சைவ மதத்தை தலைத்தோங்க வைப்பதற்கு தமக்கு ஒரு புதல்வன் வேண்டும் அப்படின்னு சொல்லி திருத்தோணிபுரத்து இறைவனை வேண்டி அவருக்கு தம்மால் இயன்ற தொண்டுகளையும் செய்து வந்தார். கணவன் மனைவி இருவருமே தெய்வ பணியில் ஈடுபட்டு இறைவனுக்கு தொண்டும் செய்து வந்தனர். இவர்கள் செய்து வந்த அரும்பணியால் மனம் மகிழ்ந்த திருத்தோணிபுரத்து இறைவனும் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். அதாவது எம்பெருமானின் அருளால் பகவதியார் கருவுற்றால் வைகாசி முதல் நாளன்று சைவம் தழைக்க சம்பந்த பெருமான் அவதரித்தார். மகன் பிறந்த மகிழ்ச்சியில் எம்பெருமானுக்கு பலவிதமான அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்ய ஏற்பாடு செய்திருந்தார். இந்த காட்சிகள் யாவுமே ஒரு திருவிழா கோலம் போல இருந்தது. குழந்தையான சம்பந்தர் தாயும் தந்தையின் அன்பில் வளர்ந்து வந்தார். காலங்கள் உருண்டோடின. சம்பந்தருக்கு இரண்டு வயது முடிந்து மூன்று வயது ஆரம்பத்தில் எப்போதும் சிவபாத இருதயர் கோயிலுக்கு அடுத்துள்ள பொற்றாமரை குளத்திற்கு நீராட செல்வார். அதே போன்று அன்றைய தினமும் சென்று கொண்டிருக்கும் போது தன்னுடைய குழந்தை பிஞ்சு கால்களை எடுத்து வைத்து நடந்து வருவதை பார்த்த சிவபாத இருதயர் குழந்தையை எடுத்து தன்னுடன் கூட்டிச் சென்றார். நீராடும் குளத்திற்கு அருகில் வந்ததும் தனது புதல்வனை குளத்தில் கரையிலேயே உட்கார வைத்துவிட்டு தான் மட்டும் நீராடுவதற்காக குளத்தில் இறங்கினார். மனதில் மந்திரங்களை கூறிய வண்ணமாக குளத்து நீரில் மூழ்கினார் சிவபாத இருதயர். கரையில் இருந்து கொண்டே தந்தையை பார்த்து கொண்டிருந்தார் சம்பந்தர். தந்தையை காணாமல் மனம் கலங்கினார். சின்ன குழந்தை வேற என்ன செய்ய முடியும்? கண்களில் நீர் பெருகி அழ ஆரம்பித்து விட்டார். சுற்றுமுற்றும் பார்க்கும்போது யாரும் இல்லை. அருகில் இருந்த கோவிலின் கோபுரத்தை பார்த்த வண்ணம் அம்மே அப்பா என தன்னுடைய மழலை மொழியால் அழ ஆரம்பித்தார். கருணை உள்ளம் கொண்ட எம்பெருமான் உமாதேவியாருடன் நேரில் வந்து சிவஞானம் முழுவதுமாக நிரப்பிய பாலை ஒரு பொற்கிண்ணத்தில் ஊட்டுவாயாக என உமாதேவியிடம் சொன்னார். ஒரு குழந்தை அழும்போது தாய் சும்மாவா இருப்பாள்? உமாதேவியும் பொற்கிண்ணத்தில் சிவஞானம் கலந்த பாலை எடுத்து ஊட்டினாள். பாலை குடித்ததும் குழந்தை அழுவதை நிறுத்திவிட்டு சிரித்த முகத்துடன் இருந்தது. சிவஞானம் அடங்கிய பாலை குடித்ததால் திருஞான சம்பந்தர் என பெயரும் பெற்றார். உமாதேவியும் திருத்தோணியப்பரும் ஆட்கொண்டமையால் ஆளுடைய பிள்ளை என்ற பெயரும் அவருக்கு ஏற்பட்டது. இப்படி ஒருபுறம் இருக்க குளத்தில் சென்று குளிக்க போன சிவபாத இருதயர் திரும்பி வந்தார். திரும்பி வரும்போது தன் குழந்தையின் கையில் ஒரு பொற்கிண்ணம் வாயில் பால் வடிந்திருப்பதையும் கண்டார். இதை பார்த்து பதற்றமடைந்த சிவபாத இருதயர் மிகுந்த கோபத்துடன் குழந்தை அருகில் வந்து ஒரு குச்சியை எடுத்து மிரட்டும் வண்ணம், யார் தந்த எச்சில் பாலை குடித்தாய், எனக்கு காட்டு என்று கோபத்துடன் சம்பந்தரை நோக்கி கேட்டார். பாவம் அந்த பிஞ்சு குழந்தை என்னதான் செய்யும்? தந்தை இதற்கு முன்னால் நம்மிடம் இந்த மாதிரி நடந்து கொள்ளவில்லையே என்ற பயத்துடனும் கவலையுடனும் கண்களில் நீர் மல்க ஒரு காலை தூக்கி இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி விண்ணில் விடையின் மேல் பேரொளியோடு எழுந்தருளிய எம்பெருமானை சுட்டி காட்டினார். சுட்டி காட்டியது மட்டுமல்லாமல் தோடுடைய செவியன் என்ற பதிகத்தையும் பாடி முதல் பாடலை பாடினார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிவபாத இருதயருக்கு அப்போதுதான் புரிந்தது, இறைவனே வந்திறங்கி தன்னுடைய குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டி ஆட்கொண்டிருப்பதை அறிந்தார். சிவபாத இருதயருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சியோடு ஆனந்த கூத்தாடினார். தன்னுடைய குழந்தையை தோளில் மேல் ஏற்றி திரு தோணியப்பர் எழுந்தருளி இருக்கும் கோயிலுக்கு சென்றார். அங்கு சென்று பிரம்மாபுரத்து பெருமானை வணங்கி போற்றி பதிகம் ஒன்றை பாடினார். இந்த நிகழ்வானது கதிரவனின் ஒளி பரவுவது போல நாட்டின் எட்டு திக்கிலும் பரவியது. உமையவளி ஞானப்பாலை உண்ட திருஞான சம்பந்தரை நேரில் காண மக்கள் ஏராளம் திரண்டனர். திருஞான சம்பந்தர் தம்மை காண வந்த அனைவருக்கும் எம்பெருமான் உமாதேவியாருடன் விடையின் மேல் வந்து தம்மை ஆட்கொண்டருளிய நிகழ்வினை எடுத்துரைத்தார். இதனை கேட்ட அனைவரும் திருஞான சம்பந்தரை போற்றி வரவேற்றனர். பின் சிறு வயதிலேயே திருஞான சம்பந்தர் பல திருத்தலங்களுக்கு சென்று வழிபட தன் எண்ணத்தை தன் தந்தையாரிடம் கூறினார். சிவபாத இருதயரும் மகிழ்ச்சியோடு தன் குழந்தையை தன் தோளில் சுமந்து பல சிவ திருத்தலங்கள் நோக்கி சென்றார். ஒரு நாள் இதே போன்று தந்தையாருடன் ஆலய தரிசனம் காண அடுத்துள்ள திருக்கோலாக்கை அடைந்தார். அங்கு எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை வழிபட்டு கையினால் தாளம் போட்டுக்கொண்டு மடையில் வாழை பாய என தொடங்கும் பதிகம் ஒன்றை பாடிக்கொண்டிருந்தார். பிஞ்சு கரம் சிவக்க தாளம் போடுவதை பார்த்த செஞ்சடையான் கருணை கொண்டு ஐந்தெழுத்து மந்திரம் எழுதிய பொன்னாலான இரண்டு தாளங்களை திருஞான சம்பந்தரின் திருக்கை மலரில் வந்து தங்குமாறு திருவருள் பாலித்தார். திருஞான சம்பந்தரும் இறைவனின் கருணையை எண்ணி உள்ளமும் உடலும் பூரித்து போனார். அதன்பின் அவற்றாலே தாளம் போட்ட வண்ணம் ஏழு இசைகளையும் தலை தோங்குமாறு பக்தி பெருக்கோடு தமிழிசை பொழிந்து திருக்கடைக்காப்பு சாட்டி வந்தார். இந்த நிகழ்ச்சியும் காட்டுத்தீ போல் பலருக்கும் பரவியது. திருஞான சம்பந்தருக்கு பொன்னாலான தாளம் அளித்தமையால் அங்கு எழுந்தருளியுள்ள எம்பெருமானுக்கு திருத்தாளமுடையார் கோயில் என்றும் அத்தலத்திற்கு சிறப்பு பெயரும் தோன்றியது. இதனையடுத்து சிவபாத இருதயார் தன் குழந்தையை தோள் மீது சுமந்து கொண்டு சீர்காழிக்கு வந்து நின்றார். எம்பெருமானின் திருவிளையாடலும் திருஞான சம்பந்தரின் புகழும் தீப்பொறி போல அனைத்து இடங்களிலும் பரவியது. திருஞான சம்பந்தர் சீர்காழி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவலை அறிந்ததும் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஊர் மக்களும் சிவத்தொண்டர்களும் கூட்டம் கூட்டமாக திருஞான சம்பந்தரை காண வந்தனர். அங்கு சென்று தோணியப்பரை எட்டு பதிகங்கள் அடங்கிய கட்டளை ஒன்றில் அமைந்த பூவார் கொன்றை என்ற தேவாரம் பதிகம் பாடி வணங்கினார். சிறுவயது முதலே எம்பெருமானுக்கு சம்பந்தர் பலவிதமான தொண்டுகளையும் செய்து வந்தார். இவ்விதமாக திருத்தொண்டு புரிந்து வரும் நாளில் திருநனிப்பள்ளியில் இருக்கும் சிவ அன்பர்கள் தங்களுடைய ஊருக்கும் எழுந்தருள வேண்டும் என்று திருஞான சம்பந்தரை கேட்டு பணிந்தனர். ஒரு நாள் திருஞான சம்பந்தர் தாயின் ஊராகிய திருநனிப்பள்ளிக்கு புறப்பட்டார். சிவபாத இருதயரும் தன்னுடைய மகனான திருஞான சம்பந்தரை தனது தோளில் சுமந்து ஏந்தியபடியே நடந்து வந்தார். பெருமானை தமிழ்மறை பல பாடி வணங்கியவாறு புறப்பட்டார். திருவலம்புரம், பல்லவனீச்சரம், திருச்சாய்க்காடு, திருவெண்காடு, திருமுல்லைவாயில் முதலிய பல திருத்தலங்களையும் தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சீர்காழியை வந்தடைந்தார். திருஞான சம்பந்தர் எம்பெருமானுக்கு செய்து வரும் திருப்பணியை கேள்வியுற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது மனைவியுமான மதங்க சூளா மணியாரும் திருஞான சம்பந்தரை தரிசிக்க சீர்காழிக்கு வந்தனர். திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடும்போது யாழ்ப்பாணர் யாழிசைக்கு அந்த பாடல் இசையும் பரவிய இடமெல்லாம் பாலும் தேனும் கலந்தாற்போல் எங்கும் தமிழ்மறை பொழிந்தது. யாழ் இசைத்தவர்கள் இதனால் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பின் பல திருத்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து பல பதிகங்களை பாடி வந்தார். பின் தில்லை அம்பலவாணனையும் தரிசித்தார். அங்கும் சென்று பல பதிகங்களை பாடினார். இது போன்று பல திருத்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து பல பதிகங்களையும் பாடி வந்தார். அந்த நேரத்தில் திருநெல்வேலியில் அருந்துறையை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அத்தலத்தில் இருக்கும் இறைவனுக்கு உச்சிநாதர் என்றும் பெயர் உண்டு. அப்பெயரின் காரணத்திலேயே அத்தலத்திற்கு திருவுச்சி என்றும் பெயர் ஏற்பட்டது. தன்னுடைய விருப்பத்தை தன் தந்தையிடம் தெரிவிக்கிறார். தன் மகனின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு தந்தையாரும் தன் தோள் மீது சுமந்து சென்று கொண்டிருந்தார். எப்போதுமே தன்னுடைய தந்தை தான் அவரோட தோள்ல சுமந்து எல்லா இடத்துக்குமே கொண்டு போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாரு. தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாரு, நானே நடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி. தந்தையாரும் மறுப்பு தெரிவிக்கல, சரி நடந்து வா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அந்த பிஞ்சு காலை வைத்து நடந்து வரும்போது தந்தைக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதை பார்த்து நம்ம எம்பெருமான் சும்மா இருப்பாரா? எம்பெருமானுக்கும் ரொம்பவே கஷ்டமாகுது. பிஞ்சு கால்களால நடந்து கஷ்டப்பட்டு என்னை தரிசனம் செய்ய வரான் அப்படின்னு சொல்லி எம்பெருமானும் அவர் மேல ரொம்பவே கருணைப்படுறாரு. சிவனடியார்களோட கனவுல தோன்றி திருஞான சம்பந்தர் பாதம் வலிக்க நடந்து வருவதையும் அவருக்காக ஒரு முத்து சீவிகையும் முத்து குடையையும் முத்து சின்னங்களையும் அங்கு வைத்திருக்கிறோம், அதை கொண்டு அவரிடம் கொடுக்குமாறும் கூறினார். அதே வேளையில் சம்பந்தருடைய கனவிலும் தோன்றி முத்து சீவிகையும் முத்து குடைகளையும் உனக்காக அனுப்பி வைத்திருக்கிறோம், தவறாமல் வாங்கிக் கொள்ளவும் என்றும் அவர் ஆணையிடுகிறார். உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்த சம்பந்தரும் பெருமானின் கருணையை நினைத்து விழியில் நீர் பெருக பதிகம் போற்றி பாடுகிறார். அதன்பின் முத்து சிவிகையில் எழுந்து எழுந்தருளிய திருஞான சம்பந்தரை அடியவர்கள் தூக்கி செல்ல துவங்கினார்கள். இதுபோன்று பல திருத்தலங்களுக்கு அடியவர்கள் தூக்கி செல்ல இவரும் மகிழ்ச்சியுடன் இறைவனை தரிசித்தார். அதன் பிறகு உபநயனம் நடந்தது. உபநயனம் நடந்த அன்று பஞ்சாட்சரம் பதிகம் பாடினார். அதன் பிறகு அப்பர் சுவாமிகளை தரிசனம் செய்து அவருடன் பல இடங்களுக்கும் சென்றார். பல திருத்தங்களுக்கு சென்று இறைவனை பாடி வணங்கினார். திருப்பட்டீஸ்வரத்தில் முத்து பந்தலும் இறைவன் அருளால் பெற்றார். திருவாடுதுறையில் தந்தையாரின் வேள்விக்காக கோவிலில் பாடி ஆயிரம் பொற்காசுகள் பெற்றார். திருமுருகல் என்னும் ஊரில் பாம்பு கடித்து இறந்த வணிகனை பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். பின்னர் திருஞான சம்பந்தரும் அப்பரும் திருவீழிமலை சென்றனர். அந்த ஊரில் பெரும் பஞ்சம் நிலவியது. இதை கண்ணுற்ற அப்பரும் சம்பந்தர் மிகவும் வேதனை அடைந்து இறைவனை பாடி படிக்காசாக பொன்காசு பெற்று மக்கள் பசி போக்கினார்கள். அதேபோல் திருமறைக்காடு என்ற ஊர்கோவிலில் கதவு அடைத்தே கிடந்தது. சம்பந்தர் பாடி அதனை திறக்கும்படி செய்தார். அங்கு தங்கி இருக்கும்போது ஒரு நாள் பாண்டி நாட்டு அடியவர்கள் சிலர் சம்பந்தரிடம் வந்து, ஐயனே, எங்கள் நாட்டில் சமண மதம் வேரூன்றி விட்டது.
அரசனும் சமணராகிவிட்டார். சைவ சமயத்தை தலைத்தோங்க வைக்க அரசியாரும் மந்திரியாரும் பல முயற்சிகள் செய்தும் தோல்வி அடைந்தன. ஆகையால் அரசியாரும் மந்திரியாரும் தங்களை அழைத்து வர சொல்லி எங்களை அனுப்பினார்கள் என்று கூறினார்கள். சம்பந்த பெருமானும் உடனே பாண்டிய நாடு செல்ல ஆயத்தமானார். அப்பர் பெருமான் அவரை தடுத்து நாளும் கோளும் சரியில்லை என கூறி தடுத்தார். நாளும் கோளும் எம்பெருமான் இருக்கையில் என்ன செய்யும் என்று திருக்கோளாறு பதிகம் பாடி அவை நல்ல நல்ல அடியார்க்கு மிகவே என்று கூறி சென்றார். திருஞான சம்பந்தரை பார்த்த அரசிக்கும் மந்திரிக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. திருஞான சம்பந்தரின் கால்களில் விழுந்து வணங்கினார்கள். அங்கு ஒரு மடத்தில் தங்க ஏற்பாடு செய்திருந்தனர். அரசனின் உதவி கொண்டு சமணர்கள் பல தந்திரங்கள் செய்தார்கள். சமணர்கள் மந்திரத்தால் மடத்தை கொளுத்த முயன்றனர். அது நிறைவேறாமல் போகவே பந்தங்களால் கொளுத்தினார். மடம் பற்றி எரிந்தது. சம்பந்தரும் அந்த தீயை பார்த்து தீ பையவே சென்று பாண்டியனுக்கு வெப்பு நோயாக மாற வேண்டும் என்று பாடினார். தீ அடங்கியது. ஆனால் அரசனுக்கு சுர நோய் பற்றியது. அரசனின் நோய் சமணர்களின் மந்திரங்கள் ஒன்றினாலும் தீரவில்லை. பல வைத்தியங்கள் செய்தும் வெப்பு நோய் குறையவில்லை. இறுதியில் மங்கையர்க்கரசி அரசனிடம் சம்பந்தரை பற்றி கூறுகிறார். சம்பந்த பெருமானும் வரவழைக்கப்பட்டார். அரசனின் வலது பக்க நோயை திருஞான சம்பந்தர் தீர்ப்பதென்றும் இடது பக்க நோயை சமணர்கள் தீர்ப்பதென்றும் முடிவு செய்யப்பட்டது. சமணர்கள் பல மந்திரங்கள் கூறியும் மயில்பீலி கொண்டும் தடவியும் எந்த ஒரு பலனும் இல்லை. நோய் தீவிரமாகியதே தவிர குறையவில்லை. வலது பக்கத்தில் சம்பந்தர் எம்பெருமானின் ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி திருநீற்று பதிகமாகிய மந்திரமாவது நீரு என்னும் பதிகத்தை பாடினார். பதிகம் பாடி முடிந்தவுடனே ஒரு பக்க நோய் தீர்ந்தது. அரசன் வேண்டுகோளுக்கிணங்கி அடுத்த பக்க நோயையும் தீர்த்தருளுமாறு மன்னனும் மற்றவர்களும் வேண்டியது பொருட்டு சம்பந்தரும் இடது பக்க நோயையும் தீர்த்தருளினார். இருந்த போதிலும் சமணர்கள் சம்பந்தரை வாதத்திற்கு அழைத்தனர். நீ தந்திரம் செய்துதான் நோயை தீர்த்திருக்க வேண்டும் என்று திரும்பவும் வாதிட்டனர். இதனால் சமணரும் சம்பந்தரும் தத்தம் சமய உண்மைகளை எழுதி தீயிலிட்டனர். தீயில் வீசிய ஏடுகள் எரியாமல் இருந்தால் அவர்கள் மதமே பெரியது என்று முடிவு செய்யலாம் என்று சொன்னார்கள். அவரவர்கள் தங்களுடைய மதத்தின் கருத்தை எழுதி தீயிலிட்டனர். சம்பந்தரின் ஏடு மட்டும் எரியாமல் இருந்தது. அதே போல் வெள்ளத்தில் இட்ட போதும் வெள்ளத்தின் போக்கை எதிர்த்து சென்றது. சமணர்கள் விரும்பிய தண்டனை பெற்றார்கள். பின் பாண்டியனும் திருஞான சம்பந்தரின் கால்களில் வீழ்ந்து பணிந்து வணங்கி விபூதி பூசி நின்று சீர்நெடுமாறனாயினார். இப்படி பல அதிசயங்களை திருஞான சம்பந்தர் நடத்தி வந்தார். அதே சமயத்தில் மயிலாப்பூரில் சிவநேச செட்டியார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் திருஞான சம்பந்தரை நேரில் பார்த்ததில்லை. உமையவளிடம் இருந்து ஞானப்பாலை வாங்கி உண்ட திருஞான சம்பந்தர் புகழை மட்டுமே கேள்வியுற்றிருந்தார். அவரே தெய்வமாக எண்ணி வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு புதல்வி இருந்தாள் பூம்பாவை என்று. அவளையும் திருஞான சம்பந்தருக்கே உரியவளாக்கி வாழும்படி வாழ்க்கையை நடத்தி வந்தார். ஒரு நாள் நந்தவனத்தில் பூ பறிப்பதற்காக பூம்பாவை தனது தோழிகளுடன் சென்று கொண்டிருக்கும் போது பாம்பு கடித்து விட்டது. பல வைத்தியங்கள் செய்தும் பயனில்லை, பல மந்திரங்கள் ஓதியும் பயனில்லை. ஆகையால் பூம்பாவையின் உயிரும் பிரிந்தது. சிவநேசர் தனது மகளின் சாம்பலையும் எலும்பையும் ஒரு குடத்தில் போட்டு கன்னிமாடத்தில் வைத்து தினமும் மாலை போட்டு மஞ்சனம் வைத்து விளக்கேற்றி திருஞான சம்பந்தரின் பேரில் உள்ள நம்பிக்கையால் அதை அப்படியே வைத்து தினமும் வழிபட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் திருஞான சம்பந்தர் மயிலாப்பூருக்கு வரும் செய்தி கேட்டு அவரை நேரில் காண சென்று காலில் விழுந்து பணிந்து வணங்கினார். பின்பு திருஞான சம்பந்தரும் உன் மகளின் சாம்பலையும் எலும்பையும் எடுத்து வா என்று கூறினார். மட்டிட்ட புன்னகை என்னும் திருப்பதிகம் பாடி அவளை உயிர்ப்பித்தார். சிவநேசரும் பூம்பாவையை மணந்து கொள்ளுமாறு திருஞான சம்பந்தரிடம் கூறினார். அதற்கு திருஞான சம்பந்தரோ, இறைவன் அருளால் உயிர் பெற்று எழுந்த இவளும் எனக்கு மகள் போன்றதான், அதனால் இவளை நான் எப்படி மணந்து கொள்வேன் என்று கூறினார். அதனால் மிகுந்த கவலையடைந்த சிவநேசர் வேறு யாருக்கும் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லாமல் இருந்தார். பூம்பாவையும் இறைவனுக்கே தொண்டு செய்து கன்னிமாடத்தில் தங்கிவிட்டார். பின் பல திருத்தலங்களுக்கு திருஞான சம்பந்தர் சென்று இறைவனை வழிபட்டார். இறுதியில் தன் சொந்த ஊரான சீர்காழிக்கு வந்து கொண்டிருந்தார். இந்த செய்தியை கேட்டு உற்றார் உறவினர்கள் பெற்றோர்கள் எல்லோரும் சந்தோஷம் அடைந்தார்கள். எல்லோரும் அவரிடம் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார்கள். இந்த வயதில் திருமண பந்தம் கண்டிப்பாக வேண்டும் என்று கூறவே திருநல்லூர் என்ற ஊரில் வாழும் நம்பியாண்டார் நம்பியின் மகளை திருமணம் செய்து கொள்ள நாள் குறித்தனர். திருமண நாளும் வந்தது. எல்லோரின் விருப்பத்திற்கு இணங்க நம்பியாண்டார் நம்பியின் மகளை திருமணம் செய்தார். திருமணம் செய்து கொண்ட பின் எம்பெருமானை மனதில் நிலைநிறுத்திய வண்ணம் தன்னை அவருடைய திருவடியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என நல்லூர் பெருமணம் என துவங்கும் திருப்பதிகம் ஒன்றை பாடத் துவங்கினார். அப்பதிகம் மூலம் மகிழ்ச்சியுற்ற எம்பெருமான் அசரீரி வழியாக நீயும் உன் மனைவியும் உன்னுடைய புண்ணிய திருமணத்தை காண வந்தவர்கள் அனைவரையும் எம்மிடம் ஜோதி வடிவமாக கலந்தடையுங்கள் என்று திருவாய் மலர்ந்தார். எம்பெருமான் கூறிய வண்ணமே மூன்று உலகங்களும் தன் ஒளியால் விளங்கும் வண்ணமாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு ஜோதிலிங்கமாக காட்சியளித்தார். அந்த ஜோதிலிங்கம் ஒளிமயமாக மேலோங்கி நின்றது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என தொடங்கும் நமசிவாய திருப்பதிகத்தை விண்ணில் உள்ள தேவர்களும் மன்னவரும் கேட்கும் வண்ணம் பாடினார் திருஞான சம்பந்தர். பின்பு அங்கிருந்த அனைவரையும் நோக்கி திருஞான சம்பந்தர், பிறவி துயரம் தீர யாவரும் இப்பேரொளியில் புகுவீர்களாக என்று உரைத்தார். திருஞான சம்பந்தர் கூறியதும் அங்கிருந்த அனைவரும் சிவாய நமக சிவாய நமக என்று கூறி விண்ணை முட்டும் வண்ணமாக ஒலிகளை எழுப்பி வாழ்த்தினார்கள். பின்பு ஞானசம்பந்தரின் திருவடியை தொழுது நமசிவாய மந்திரத்தை மனதில் தியானித்த வண்ணம் அங்கிருந்த மக்கள் அனைவரும் எம்பெருமானால் உருவாக்கப்பட்ட ஜோதியினுள் புகுந்தனர். திருஞான சம்பந்தர் ஜோதியினுள் புகுந்ததும் அப்பேரொளியில் காணப்பட்ட வாயிலும் மூடிக்கொண்டது. பேரொளி புகுந்த சிவனருட் செல்வங்களை தமது திருவடி நிழலை அடைந்து திருப்பணி புரியும் திருப்பேறை அளித்தார். திருஞான சம்பந்தர் இந்த பூமியில் பதினாறு வயது வரை வாழ்ந்து பல பதிகங்களையும் நமக்கு தந்தருளி இறுதியில் இறைவனுடன் ஜோதியில் ஐக்கியமானார்.